உங்களுக்கு என்னென்னமோ செய்யணும்னு விருப்பம் இருக்கலாம். உங்க வீட்டிலேயே கூட டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், அப்புறம் என்னென்ன ஆகணும், அப்படி இந்த மாதிரி அது அது உங்களுக்கான சித்தமாக இருந்தால் நீ ஆங்கிற அந்த மாதிரி ஆகுறதுல தவறு என்னன்னா, ஆனால் உங்களுக்கான சித்தம் அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் டாக்டர் ஆகணுங்கிற கனவோட படித்தா நீங்கள் பன்னெண்டாம் கிளாஸில்
ஐபிஎஸ் ஆகணும், ஐஎஃப்எஸ் ஆகணும். இல்லை, அஞ்சு மார்க்ல பிசிக்ஸ்ல ஃபெயில் ஆயிடுவீங்க.
யார் மாதிரி?
என்ன மாதிரி
ஜூடா மாதிரி. இப்போ டாக்டரோட பெரிய டாக்டரா உட்காந்துருக்கீங்களா நீங்கள் இங்கே?
கிருபை.
யூதாவுக்கு ஆண்டவர் தந்த அபிஷேகம், ஆராதனை அபிஷேகம் எத்தனை பேரை குணமாக்குது, எத்தனை பேர் விடுதலையாக்குது. அல்லேலூயா. உங்களை அவர் பயன்படுத்த விரும்புகிற பாத்திரங்கிறதுனால தான் சில காரியம் உங்க லைஃப்ல சில விருப்பங்கள் கைகூடி வர்றதை தேவனே அனுமதிக்கல.
ஹல்லேலூயா. பாத்திரமா
சொல்லுங்க, நீங்க ஃபெயிலியர் கேண்டிடேட் இல்ல,
அனுமதிக்கல. நீங்க ஃபெயிலியர் கேண்டிடேட் இல்ல,
நீங்க ஆண்டவர் செலக்ட் பண்ண பாத்திரம்.
ஆண்டவர் செலக்ட் பண்ண பாத்திரம்.
You are a chosen vessel.
You are a chosen vessel.
டாக்டரா இருந்துதான் ஊழியம் செய்யணும்னா நீங்க படிப்பு வராதவன் கூட டாக்டர் ஆயிருவான்.
ஆயிருவாங்க. எஸ்,
ஆனா ஊழியம் செய்யணும்னா படிப்பு வர்றவன் கூட ஃபெயில் ஆயிருவான்.
ஆமென்.
நீட் எழுதினவங்க எல்லாம் எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? நீட் எழுதிட்டு வந்தவங்க எல்லாம் கையை தூக்குங்க.
உங்க உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதா.
கலங்காதிருப்பதா. அதனால நீங்க ஒரு காரியத்தை செய்ய விரும்பலாம், ஆனா உங்களுக்கான தேவனுடைய விருப்பம் வேறையா இருக்கும் பட்சத்துல அந்த சித்தத்தை செய்யறதுக்கு தான் நீங்களும் நானும் நம்மளை அர்ப்பணிச்சாகணும்.